நடிகர் அசோக் செல்வன், நடிகை கீர்த்தி பாண்டியன் இவருடைய திருமணத்தினுடைய இதில் நான் பங்கேற்றது எப்படி அப்படின்னா, ஒரு 3 மாதத்துக்கு முதல்ல எனக்கு தொலைபேசியில் மணமகன் அசோக் செல்வன் அவர்களுடைய தாயார் திருமதி மலர் செல்வன் அவர்கள், அவருடைய தந்தையார் வந்து டிஎஸ்பியாக இருக்காங்க. அவங்க எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா அப்படி தமிழ் வழி திருமணம் நீங்கள் பண்ணி வைக்கிறத youtubeல பார்த்தேன், எங்கள் வீட்டு திருமணத்தை பண்ணி வைக்கணும்னாங்க. உடனே நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் அசோக் செல்வன். ஐயோ, நான் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்குமா, தெகிடி படம் பார்த்துருக்கேன், போர் தொழிலில் அவரை இப்போ சமீபத்தில் பார்த்து ரொம்ப மகிழ்ந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, அவங்க தான் பொண்ணு வந்து அருண் பாண்டியனுடைய மகள். உடனே அவரும் எனக்கு பிடிக்கும், அவர் பழைய படங்களில் ஒரு சிறப்பான ஹீரோவாக வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்களை இப்போ அவங்க 2 பேரும் பார்க்க வருவாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் கீர்த்தி பாண்டியனும் அசோக் செல்வனும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, madurai க்கு வந்தாங்க. வந்து அவங்களே எல்லா ஏற்பாட்டையும் பண்ணாங்க. என்னென்ன செய்யணுங்கிறத பட்டியல் போட்டாங்க. எனக்கு என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, அதை நான் சொல்ல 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 குறிப்பெடுத்துக்கிட்டாங்க. என்ன செய்யணும், மாலை எவ்வளோ வேணும், இது எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டை சுற்றி காமிச்சேன். அசோக் செல்வன் வந்து என்னோட youtube சேனல் இந்த ஸ்டுடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவங்க கீர்த்தி பாண்டியன் கீழே போய் எங்கள் பூஜை ரூம் காமிச்சேன். அப்போது ஒரு ஆச்சரியமான கேள்வி என்கிட்ட கேட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒரு மணி இருக்குது அந்த பூஜை ரூமில், இது நீங்கள் பாலி தீவில் வாங்கினதான்னு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. எப்படி கண்டுபிடிச்சிக்கன்னு கேட்டேன். ஏன்னா நான் தான் சொல்லுவேன் வழக்கமாக இது பாலி தீவில் வாங்கினதுன்னு. இதில் தாராதேவியினுடைய உருவம் இருக்குது. தாராதேவி சரஸ்வதி, பாலி தீவுகளில் தாராதேவியை வணங்குவாங்க சொன்ன உடனே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அதை அவங்களுடைய மாமியார்ட்டையும் சொன்னேன். நான் அவ்வளோ அழகாக கேள்வி கேட்டாங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாத்தையும் திட்டமிட்டுக்கிட்டாங்க. திட்டமிட்டபடியே நான் 12ஆம் தேதி இரவு அங்கே போயிட்டேன். அங்கே காலையில் 5:30க்கு 6 to 7 பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம். செப்பறை கோயில் ஓதுவார் சுப்பிரமணியன், சங்கரன்கோயில் ஓதுவார் சுப்பிரமணியன், இவங்க 2 பேர் வந்தாங்க. நான் தான் அழைச்சிட்டு போனேன். ஒரு 10 கிலோமீட்டருக்கு அப்பால் திருநெல்வேலியில் இருந்த இட்டேரிங்கிற ஒரு பகுதியில் ஒரு 100 ஏக்கரில் அவங்க வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. யார்? அருண் பாண்டியன் அவங்களுடைய குடும்பத்தாரெலாம். நாட்டு மாடுகள், கோழிகள் எல்லாம் அழகழகாக இருக்குது. இதில் இவங்க இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்த அழகை பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன், இந்த திருமணத்துக்கு நடுவில் இந்த அரசங்கொப்புக்கு காப்பு கட்டுதல்னு ஒன்று உண்டு. அது பழைய மரபு. மணமகன் வந்து அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மரத்துக்கடியில் தான் கல்யாணம் பண்ணணுங்கிற தொடர்புக்காகவும், ராஜாவுக்கு நம்ம அந்த காலத்தில் அழைப்பு கொடுத்தா அவர் வர முடியலன்னா அவருடைய ஒரு ஆணைக்கோள் அனுப்பி விடுவார், அதற்கு மரியாதை பண்ணணும். அந்த மாதிரி ஒரு அரசங்கொப்பு வேணும்னு கேட்டேன். இங்கே அரச மரமே இருக்கு வாங்கன்ட்டாங்க. அதை போய் பார்த்தீங்கன்னா நான் பார்த்து வியந்தது, காலையில் 5 மணி 5:30 மணிக்கு நான் போகிறேன். என்ன பாதியில் நின்று போச்சுன்னு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.